ஒரு நாடு எப்பொழுது முன்னேறும் என்றால் அந்த நாட்டு பொருட்கள் உலகம் முழுமையும் செல்ல வேண்டும். இப்போ சீனாவிலிருந்து அவர் ஆக்கின்ற பொருட்கள் உலகின் அத்தனை நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், எல்லா நாட்டு சந்தையிலும் குவிந்து கிடக்கின்றன. எனவே அந்த நாடு வளர்கிறது. ஜப்பான் நாட்டு மின்னணு பொருட்கள், கார்கள் உலகம் முழுவதும் ஓடுகின்றன. அவருடைய பொருட்களை நாம் வைத்து வீடுகளில், எல்லா வீடுகளிலும் ஜப்பானிய பொருட்கள் இருக்கின்றன. அதே போல ஜெர்மானி நாட்டு மின்சார பொருட்கள் எல்லா வீடுகளிலும் இருக்கின்றன. நமது நாடு முன்னேற வேண்டும் என்றால் நீங்கள் எதையாவது ஊசியையாவது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும். அப்போ திருப்பூரிலிருந்து நமக்கு தமிழ்நாடு முன்னேறுவதற்கு காரணம் திருப்பூருடைய ஆயத்த ஆடைகள். அதே போல் இப்பொழுது தம்பி நல்லூர்பாளையம் பல்லடம் அருகில் உள்ள அந்த ஊருக்கு சென்றிருந்தேன். தம்பி மோகன்ராஜ் அவர் தன் வீட்டிலேயே ஒரு பெரிய தொழிற்கூடம் அமைத்து ஒரு 15 தொழிலாளர்களை வைத்து மருதம் அதிரசம் என்ற ஒரு இந்த தயாரிக்கிறார். இதில் 2010 தொடங்கியிருக்கிறார். கொரோனாவில் கொஞ்சம் இடைப்பட்ட காலத்தில் வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியவில்லை. இவரே அயல் நாடுகளுக்கு, வளைகுடா நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார். அப்புறம் இப்போ ஒரு இன்னொரு நண்பர், திருச்சி நண்பர் ஒருத்தர் வாங்கி விற்கிறார். ஊர்லா.com என்ற நிறுவனம் உலகம் முழுமையும் அதிரசம் அனுப்புகிறது. இந்த அதிரசத்தை சாப்பிட்டு பார்த்தேன். அருமையாக நல்லா பேக் பண்ணியிருக்கிறார். இந்த பேர் வந்து மருதம் அதிரசம். நல்ல முறையில் ஒரு இதில் பேக் பண்ணி இதில் வந்து நல்ல முறையில் வந்து பேக்கிங் ரொம்ப முக்கியம் எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கும். அது அயல்நாட்டில் ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க. அதே போல் இயற்கை முறையில் விளைந்த பொருட்களை சேர்க்கிறார். எண்ணெய், அரிசி எல்லாம் முதற்கொண்டு மாவு, அந்த கருங்காலி மர உலக்கையை கொண்டு இடிக்கிறார்கள். அந்த நம்ம வீட்டில் செய்கிற அதிரசத்தை விட இதனுடைய ப்ராடக்ட் வந்து அதனுடைய வடிவத்தை பாருங்கள். அதில் மேடு பள்ளமாக கைட்டு பிடிச்சது ஒரு மாதிரியாக இருக்கும் அதிரசம். இந்த அதிரசம் வந்து அப்படியே வந்து அப்படி வாயில் போட்டால் அப்படி பாகா உருகுது. நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மருத அதிரசத்தை நீங்கள் வாங்கி சுவைத்து பாருங்கள். அயல் நாடுகளிலும் கிடைக்கின்றது, எல்லா நாடுகளிலும், பெரும்பாலான நாடுகளில் கிடைக்கின்றது. நண்பர்கள் அனைவரும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். மருதம் அதிரசம்.